ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி இதே க்ரௌடில் நான் உட்காந்து வெண்ணிலா கபடி குழுவோடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தேன். அண்ட் அன்னைக்கு அண்ணன் பேசிட்டு இருந்தார். எங்கள் மொத்த ஃபேமிலிக்கே அது ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட். Because Tamil சினிமாவுக்கு ஃபஸ்ட் டைம் எல்லாரும் அண்ணன் சொன்ன மாதிரி அப்பாவோட கனவு ஃபஸ்ட் டைம் அந்த கனவை வந்து நிலாவை லைட்டாக தொடுற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ அப்படியே கட் பண்ணால் 15 வருஷம் கழிச்சு அண்ணன் எங்கள் ப்ரொடியூசராக உட்காந்துருக்கிறாரு, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. ஸோ உண்மையிலேயே இது நடக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பிறந்தது திருச்சி, வளர்ந்தது ஃபுல்லாக சென்னை. மகரிஷி வித்யா மந்திரில் படித்தேன். அண்ட் SRM காட்டாங்குளத்தூரில் இன்ஜினியரிங் முடித்தேன். நான் என்னதான் ஜாயிண்ட் ஃபேமிலியில் வளர்ந்துருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரி கசின்ஸாக இருக்கிறதால எனக்கு நிறைய, எனக்கும் அண்ணா அக்கா அவங்களுக்குலாம் நிறைய வயசு வித்தியாசம். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து ஒரு வகையில் சினிமா தான். ஏன்னா டிவி ஸ்க்ரீன் ஒட்டி தான் நான் உட்காந்துருப்பேன், அதுதான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த ஆர்வம் பயங்கரமாக இருந்தது. அண்டு அப்பாவோட ஆசை கனவு அவருமே அது சின்ன சின்னதாக எனக்குள்ளே அப்படியே விதை போட்டுகிட்டே இருப்பார். ஸோ எனக்கு இந்த சினிமாவை இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும், சினிமாவை புரிஞ்சுக்கணும், நம்ம பார்த்து ஒரு விஷயம் ரொம்ப ரசிக்கிறோம், இதை பற்றி இன்னமும் டீப்பாக புரிஞ்சுக்கணுன்றது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த எண்ணம் இருந்தது. அண்டு காலேஜ் முடிச்சுட்டு கரெக்டாக முருகதாஸ் சார்கிட்ட எனக்கு அப்படி கற்றுக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது நான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டு கையை விரித்து எடுத்துட்டேன். Because ரொம்ப நாளாக எனக்கு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னு இருந்தது. ஸோ காலேஜ் முடிச்சுட்டு க்ரியேட்டிவாக நான் நிறைய விஷயங்கள் முருகதாஸ் சார்கிட்ட ஒரு 1.5 இயர் கிட்டத்தட்ட ஒர்க் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டராக நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒரு படத்தை எப்படி எடுப்பாங்க, க்ரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் பற்றி நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். அண்டு அந்த ப்ராசஸ் பார்க்கும்போது அந்த ப்ராசஸை ஒரு மாதிரி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓகே, டைரெக்ஷன் ரொம்ப பயங்கரமாக இருக்கே, இன்னும் ஒரு சில படங்களில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஒர்க் பண்ணலான்னு நினச்சேன். அந்த டைமில் தான் அண்ணன் கூப்பிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணார், why not. ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்குமே ஒரு பெரிய காரணம் இருக்குது. கார்த்தி சார் அவரோட அந்த டைமில் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், காலேஜ் முடிச்சுட்டு எப்படி போகலான்னு பார்க்கும்போது கார்த்தி சார் வந்து மணி சாரோட அசிஸ்டன்ட். ஸோ அந்த ரூட் எடுத்தால் எப்படி இருக்கும் அது நினச்சி தான் ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படி இப்படின்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நான் வந்து ஃபுல்லாக இறங்கிட்டு அதே ரூட்டில் போவோம், லைட்டாக கற்றுக்குவோம், கற்றுக்கிட்டே உள்ளே வரோன்றதுக்காக ஃபுல்லாக கற்றுக்கினேன் க்ரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். அது கற்றுக்கினதுக்கப்புறம் அண்ணன் வந்து ஓகே ஒரு நாள் கூப்பிட்டார். நான் அடுத்தடுத்த படமும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணலாம்னு நினச்சேன். அப்போது அண்ணன் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ இதெல்லாம் பண்ணுறது வந்து ஆக்டர் ஆகணுன்றது தானே உன்னோட ஆசை, அதுக்காக தானே இதெல்லாம் கற்றுக்கிற. ஸோ நீ க்ரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் ஒரு லைட்டாக பார்த்துட்ட, பட் ஆக்டராக இருக்கிறதுக்காக ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்ற அந்த வார்த்தை வரும்போது ஃபைனான்ஸுங்கிறதோ ரொம்ப முக்கியம். ஒரு படத்தை தயாரிப்பாளர் சைட்லேருந்து என்னெல்லாம் வேணும் என்னெல்லாம் தேவைன்றது கற்றுக்கோன்னு சொன்னார். எனக்கு அப்போது பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ ஓகே, எனக்கு டைரக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் நல்லா ஆக்டிங்கில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ப்ரொடக்ஷன் நமக்கு எதுக்குன்னு எனக்கு அப்போ பெருசாக புரியல. பட் நான் ஒர்க் பண்ணேன். Because அவர் ஒரு சொல்கிறாருன்னா ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட தான் சொல்கிறாரு. அண்டு அந்த டைமில் வந்து எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் அவர் எனக்கு அண்ணனாக மட்டும்தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திடீர்னு நான் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அவர் சீரியஸாக அது காது கொடுத்து கேட்பாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு அந்த ப்ராசஸில் ஒரு ஓகே, கொஞ்சம் ஒரு ரெண்டு படத்தில், எஃப்ஐஆர் படத்துலையோ கட்டா குஸ்தி படத்துலையோ ப்ரொடக்ஷனில் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு, அந்த டைமில் தான் எங்கள் ப்ரொடக்ஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் நிறைய கதைகள் வரும்போது அண்ணன்ட்ட இப்படி ஒரு கதை இருந்தது. அவர் இந்த கதை கேட்டு வச்சுருந்தாரு எனக்காக, நல்லா இருக்கும் உனக்கு சொல்லி ஒரு ஒன்லைன் சொல்லி படிக்க சொல்லியிருந்தார். நானும் படித்தேன். எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கதையாகவும் ரெடியாக இருந்துச்சு. பட்டு அவர் சொன்ன மாதிரி வெறும் ரைட்டராக தான் இருந்தாங்க. ஸோ டைரக்டர் சார் உள்ளே வர்றதுக்கு ஒரு 1.5 year travel இருந்தது. அந்த 1.5 year சும்மா வீட்டில் வெட்டியாக உட்காந்துருந்தேன். ஸோ ஒரு ஆக்டராக இது எப்படி ஒரு ஃப்ரீலான்ஸான வேலை, தனியாக நம்ம எவ்வளோ வெயிட் பண்ணோம் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இருந்தோ, நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போதே நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மேடையோட இந்த ஆப்பர்ச்சுனிட்டியோட மதிப்பு என்னன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே புரியுது. Because ஒன்று நான் அப்பாவோட ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்கேன், அண்ணனோட ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்கேன். அண்ட் அதை தாண்டி நானுமே வந்து இந்த 1.5 வருஷம் சும்மா வெட்டியாக இருந்ததும், இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்த டைமில் நம்மகிட்ட ஆடிஷன் பண்ண வரவங்களோ அவங்களோட கண்ணில் ஒரு வெறியை பார்த்தவங்க. ஸோ இந்த இடத்தோட இந்த மேடையோட மதிப்பு என்னன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அண்டு அது முடிச்சுட்டு சார் சொன்ன மாதிரி அவர் வந்து மாடர்ன் லவ் பார்த்துட்டு, அண்ணனும் அவங்க ஒய்ஃப் ஜுவாலா வந்து மாடர்ன் லவ் பார்த்துட்டு சார் உள்ளே வந்தார். அண்டு கிருஷ்ணா சார் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவர் தான் எனக்கு பயங்கரமான ஒரு பில்லர். இந்த படம் பார்த்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா பர்ஃபார்மன்ஸ், அந்த பர்ஃபார்மன்ஸ் ஏன் நல்லா இருக்குன்னா அவர் அவ்வளோ பேஷண்ட்டாக நான் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொன்னார். ஸோ அவரோட காமிக் டைமிங் பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவரோட குவர்க்கினஸ் பற்றி எல்லாருக்கும் தெரியும். பட் யாருக்கும் பெருசாக என்ன தெரியாதுன்னா அவர் வந்து பயங்கரமான ஒரு பயங்கர பேஷண்ட்டான ஒரு மனுஷன். ஏன்னா நான் 1008 கேள்வி கேட்பேன், எல்லாத்துக்கும் வந்து சில சமயம் கேட்ட கேள்வியை திருப்பி கேட்பேன். எல்லாத்தையும் ரொம்ப பேஷண்ட்டாக டீல் பண்ணி எல்லாத்துக்கும் பதில் சொன்னதால தான் இந்த பர்ஃபார்மன்ஸில் யாருக்காவது ஏதோ நல்லா தெரியுதுன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் வந்து அவரோட பேஷன்ஸ் தான். அண்டு ஸோ எல்லாரையும் வந்து நானும் இந்த மேடையில் ரொம்ப நேரம் எடுக்கல, எல்லாரும் thank பண்ணிடுறேன். I want to thank all the artist who work with me. Mithila, she was very very helpful. அவங்கள பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, இப்போ என்னோட ஃபஸ்ட்டு படம், நான் வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒவ்வொரு சீனுக்கு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மெனக்கடணும். பட் அவங்க வந்து ஒரு 6-7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோட உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஷாட்டுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடும்போது எனக்கு பார்க்கும்போதே பயங்கர மோட்டிவேட்டிங்காக இருந்தது. So thanks for motivating me. And அவங்க அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு வந்தாலுமே எந்த பாயிண்ட்லையுமே எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு பெருசாக தெரியாதுன்றது காட்டிக்கல. அவங்க நினைச்சா பண்ணியிருந்திருக்கலாம். அது thank you for treating me with so much of respect in on sets. And Nivashini, Nirmal, thank you all of them for so much. Mysskin sir பற்றி சொல்லணும்னா அவர் வந்து அவர் செட்டுக்கு வந்தாலே ஒரு ஆராவோட வருவார். பட் he knows that அவர் அந்த ஆராவோட வராரு. அந்த ஆரா வந்து செட்டை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு மாதிரி எல்லாரையும் கம்ஃபர்டபுள் ஆக்கிடுவார், which is one very beautiful thing about him. And இந்த படத்தில் நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்ஸ் பார்த்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்த மாதிரி Vijay Sarathi sir and Kasthuri madam என்னோட பேரண்ட்ஸ் ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அஞ்சு குரியன் மேடம் படத்தில் இருக்காங்க. அண்ணா பண்ணியிருக்கிறாரு ஒரு சூப்பரான கேரக்டர். ஸோ எல்லாருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for working in this film. Thank you for making this experience good for me. And technicians பற்றி நான் பேசணும்னா ஹரீஷ் சார் வந்து he's a great great DOP. இந்த படத்தோட ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பில்லர்னே சொல்லலாம். பயங்கரமாக என்னை ஹெல்ப் பண்ணார். அண்ட் என்னை வந்து அழகாக காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir வாங்கங்க. அண்ட் ஸோ அவர் வந்து பேசவே மாட்டாருங்க. நான் மேக்ஸிமம் ஃபுல் படத்துலேயே அவரோட மேக்ஸிமம் இன்ட்ராக்ஷன் ஆனால் Rudhra front, Rudhra back, Rudhra right, left, அவ்வளோதான் பேசுவார். அதனாலவே அவர் என்னைக்காவது ஒரு நாள் வந்து ருத்ரா இன்னைக்கு உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா எனக்கு அந்த நாளே அந்த வாரம் ஃபுல்லாக நான் ஹாப்பியாக இருப்பேன். So thank you so much sir. ஒரு பியூட்டிஃபுல்லான மனுஷன். And thanks to my editor, he's become a very very close friend of mine. ரொம்ப நானும் அவரும் நிறைய படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசுவோம். ஆர்சி பிரணவ், நீங்கள் கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சூப்பராக சக் சக் சக்குன்னு எடிட் பண்ணியிருந்தாரு. So thank you so much for helping me with the process. நான் அவர்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். ஏன்னா அவர் நிறைய எடிட்ஸ் பார்ப்பார், பார்த்துட்டு கேட்பேன் கரெக்டாக இருந்ததா, பண்ணிட்டானா, ஓரளவு வேறு ஏதாவது பண்ணலாமான்ட்டு. ஸோ அண்ட் தேங்க்ஃபுல்லி அவரும் வந்து லேட் நைட் அவருக்கும் தூங்குற பழக்கம் கிடையாது. நைட்டு ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்போம். And thanks to obviously man of the hour Jen Martin brother. I think he is a power house of talent. அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ்க்கெலாம் நான் ஒரு பெரிய ஃபேன். அவர் வந்து நான் ஸ்டூடியோக்கு ஒன்ஸ் போகும்போது அவர் ஆல்ரெடி பண்ணியிருந்த பாடல்கள், இந்த படத்தில் வராத பாடல்கள் கூட சும்மா போட்டு காட்டினார். அந்த பாடல்கள் கேட்கும்போது எனக்கு அப்போதான் எனக்கு புரிஞ்சது how much of talent he has and how much more he has to give to Tamil cinema. So waiting for more and more of your work, brother. Thank you so much for putting such a great music for my film, and I'm looking forward to see more and more of you. And I think எல்லாருக்கும், everyone who has worked on this film, every single technician, if I have left anyone, I'm sorry, but thank you so much for working. And கடைசியாக வந்து நான் இது மட்டும் சொல்லிக்கிறேன். என் biggest thanks to my family, my parents and my friends. என் அப்பா வந்து அடிக்கடி எனக்கு எப்போ கோவம் வந்தாலும் அப்பா அம்மாட்ட நான் கேட்குற கேள்வி வந்து, யாரை கேட்டு என்னை இந்த உலகத்தில் கொண்டு வந்தீங்கன்னு கேட்பேன். ஆனால் thank you என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு. இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் நான் என் வாழ்க்கையில் என்ன செய்யணுங்கிறது நீங்கள் தான் எனக்கு புரிய வச்சிங்க. சினிமா தான் என்னோடய லைஃபு. அது நீங்கள் புரிய வச்சிங்க, நீங்கள் தான் எனக்கு புரிய வச்சிங்க. சின்ன வயசுலேருந்து ட்ராமாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நான் அவங்களோட தான் டைலாக்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவேன் வீட்டில் வந்து. ஸோ பயங்கர ஒரு சப்போர்ட்டிவான ஃபேமிலி எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். யாருக்குமே வந்து 4 பேரண்ட்ஸ் கிடையாது, அப்பா 2 அப்பா 2 அம்மான்ற மாதிரி அந்த அன்பு டபுள் மடங்காக எனக்கு கிடைச்சிருக்குன்றது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன்.